கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்புள்ள தேவஜனங்களே, மறுபடியும் இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திக்கிறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலும் கர்த்தருடைய வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்யும் பொழுது அவரை சுற்றிலும் ஒரு ஜனக்கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்குங்க. ஒரு விதமான கூட்டம் அவருடைய பிரசங்கத்தை கேட்கறதுக்கு, ஒரு விதமான கூட்டம் அவர்கிட்ட இருந்து சுகத்தையும் விடுதலையும் வாங்குறதுக்காக, ஒரு விதமான கூட்டம் அவரை எப்படா குழியில தள்ளலாம், அவரை எப்படா காலி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்க கூட்டம். எவ்வளவு மக்கள் அவரை சுற்றி இருந்தாலும் அந்த நடுவுல அவர் இருந்து அவர் ஊழியத்தை செய்து வெற்றியாய் முடித்தார் பாருங்க. அதுதாங்க வேற லெவல். அந்த மாதிரியான ஊழியத்தை தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருங்க. நான் யோசிச்சேன், ஆண்டவரே இவ்வளோ சுத்தி மக்கள் இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட நெருக்கம், சாதாரண ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலே ஒரு விதமான டிப்ரெஷன், ஒரு ப்ரெஷர் வந்து எங்களை அழுத்தி ஐயோ எப்படா ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது. நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கீங்க, ஜனங்களுக்கு போதனை செய்றீங்க, அங்கிருந்து படகை எடுத்துட்டு கடலுக்கு போறீங்க, கடல்ல பிரச்சனை, கடலை தாண்டி அக்கறைக்கு போறீங்க, அங்க லேகன் பிசாசு துரத்துறீங்க, அங்கேயும் மக்களால பிரச்சனை, திரும்ப கரைக்கு வரீங்க. இங்க வந்தாக்கா யாவீரு நிக்கிறாரு, ஆண்டவரே என் குமாரத்திக்கு சுகத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு, சரி சுகத்தை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. போற வழியில அப்படியே ஸ்டாப் ஆகிறாரு. அங்க ஒரு மிராக்கல் நடக்குது. கண்டினியூஸா எப்படியோ ஏதோ ஒரு ப்ராசஸ்க்குள்ள நடந்துட்டே இருக்கீங்களே, எப்படி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அப்பதாங்க எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினாரு. அடிக்கடிக்கு இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தை, என் பிதாவின் சித்தத்தை நான் செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, பிதா மீது அவர் வைத்திருக்கிற அந்த அன்பு, அந்த லவ், அவர் பிதா மீது வைத்திருக்கிற அந்த அன்பின் ஆழம் வந்து அவரை வந்து சோர்வுக்குள்ளவே கொண்டு போகாம அவரை உற்சாகத்தோடவே வச்சு வழி நடத்தி இருந்திருக்குங்க. இந்த நாட்களில் நம்மகிட்டயும் அதுதாங்க எதிர்பார்க்கிறாரு. பிதாவின் மீது நான் வைத்திருக்கிற அன்பு என்னை உற்சாகத்தோடு செயல்படுத்துது. நான் எப்படி நடந்தனோ அந்த வழியில நீங்க நடந்து வாங்கன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் நடந்து காமிச்சிருக்கேன். என் வழியில நீங்க நடங்க, என் மேல அன்பு வச்சு நடங்க, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு இயேசு சொல்றாருங்க. நம்முடைய அன்பு இயேசு மீது ஆழமா இருக்கும் பொழுது நம்மையும் நடத்த அவர் வல்லவருங்க. இந்த இடத்துல ஸ்டாப் ஆகிற இயேசு என்ன பண்றாருனாக்கா சீஷர்கள்ட்ட கேட்கிறாரு. மார்க் 5ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல, என்னை யாரையா தொட்டாங்க, யாரை தொட்டாங்கன்னு தெரியல, என்கிட்ட இருந்து வல்லமை போச்சு அப்படின்றாங்க. சீஷர்கள்லாம் பாக்குறாங்க, ஆண்டவரே இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இவ்வளோ ஜனக்கூட்டத்துல நம்ம நடந்து போறதே பெரிய விஷயமா இருக்கு, இதுல தொட்டாங்கன்னு வேற கேக்குறீங்களே ஆண்டவரே, எவ்வளவு பேர் இடிச்சு தள்ளிட்டு போறாங்க. நம்ம இந்தியாவில ரிச்சி ஸ்ட்ரீட்ல வந்து நடந்து போகும்போது யார் இடிக்கிறாங்க, யார் தள்ளுறாங்க, எப்போ அந்த சைக்கிள் ரிக்ஷாக்குள்ள இருக்க வீலு காலை கிழிக்குதுன்னே தெரியாது. வீட்டுக்கு வந்த பிறகுதான் தெரியும், ஐயோ காலெல்லாம் ரத்தமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பட்டன் எல்லாம் கிழிஞ்சிரும் நமக்கு. இந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியில தொட்டாங்கன்னு சொல்றீங்களே, யாருப்பா தொட்டிருப்பாங்க? நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்ல வந்து அரே பையா நீ தான் தொட்ட அப்படின்னு சொல்லி யாருன்னா சொல்ல முடியுமா? அவ்வளோ ஜனக்கூட்டத்தின் மத்தியில நம்ம கடந்து வரது பெரிய விஷயமா இருக்கும். அவர் நடக்கும்பொழுது, போகும்பொழுது, வரும்பொழுது எப்பவுமே அவரை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கு. யார் தொட்டான்னு கேட்குறீங்களா ஆண்டவர் அப்படின்னு சொல்லி சிஷ்யர்கள் சொல்றாங்க. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சுத்தி பார்க்கிறாரு. ஆண்டவரையே சுத்த விட்ட அந்த ஸ்திரீ, யோசிச்சு பாருங்க, 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்களோட விசுவாசம் எப்படிப்பட்டதா இருந்திருக்குன்னா, இயேசு கிறிஸ்துவை நான் தொட்டே தீருவேன், அட்லீஸ்ட் ஒரு நூலாவது நான் போய் தொடணும் அப்படின்னு சொல்லி. அந்த நூல்ல என்னங்க இருக்க போது, அவங்களுக்குள்ள இருக்க அந்த விசுவாசம் பாருங்க. அந்த நூலை தொட்டா அவர் சரீரத்துல பட்டிருக்கல அந்த ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸில் கண்டிப்பா வல்லமை இருக்கணும், அவங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கு. இந்த நாள்லயும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிக்கு ஒன்று சொல்றேன், இயேசு அப்படின்ற பேரை கூப்பிட்டா எனக்கு விடுதலை கிடைக்கும் நீங்க விசுவாசிச்சீங்கனாக்கா இன்னைக்கு நைட்டோ இன்னைக்கு காலையிலையோ எப்போ நீங்க கூப்பிடுறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதல் ஏற்படுங்க. ஏன்னா அந்த இயேசுன்ற நாமத்திற்கு மேலான நாமம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அந்த நாமத்துக்கு வல்லமை அதிகம், அந்த நாமத்துக்கு மகிமை அதிகங்க. நீங்க இயேசுன்னு கூப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்க பிரச்சனை எல்லாம் ஓடிடும் எல்லாமே. அப்படிப்பட்ட நாமங்க. ஒரு வாட்டி கூப்பிட்டீங்கன்னா போதும், அவர் உங்களுக்கு அருகவே இருந்துட்டு இருப்பாரு. அதன் பிறகு அவரை கூப்பிட்டுட்டு வழி விலகி திரும்பவும் பழைய நிலைமைக்கே போகக்கூடாது. அவரை தொடர்ந்து பற்றி கொள்ளணும். ஆண்டவரே, உங்க நாமத்தை கூடும்போது இருதயத்தில் ஒரு சமாதானம் வருதுப்பா, அது என் வாழ்க்கையில தொடர்ந்து இருக்கணும்ப்பா, நித்தியத்துக்கும் இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி அவரை தொடர்ந்து தியானிக்கும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையில மறுமலர்ச்சியும் வேறு ஒரு மாறுதலையும் புதுப்பிப்பாருங்க. அப்படி புதுப்பிக்கிறதுக்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுங்க. இந்த கூட்டத்தில் இந்த மக்களெல்லாம் கடந்து இவர் நடந்து வரும்பொழுதே இவருக்குள்ள இருக்கிற வல்லமைகள்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது. அப்படியே அவரை தொட்டா போதும், அவரை பார்த்தா போதும், நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், எப்படியெல்லாம் அவருடைய வல்லமையை வந்து இந்த மக்கள் வந்து தியானிச்சிருக்காங்க. இந்த நாட்கள்ல நாம எப்படி இவருடைய வல்லமையை தியானிக்கிறோம்? ஆண்டவரே, நீங்க கொடுத்திருக்கீங்க இந்த வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே, நான் தியானிக்கிறேன். என்னை கண்டு விசுவாசிக்கிற உங்களை விட என்னை காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கீங்களப்பா. நான் பார்க்கல இப்போ உங்களை இன்னும் லைவா, நீங்க என் முன்னாடி இல்லை, சரீரமா இல்லை, ஆனா நான் விசுவாசிக்கிறேன், நீர் உண்மையுள்ள தெய்வம், நீர் உண்மையுள்ள தேவன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள், இங்க இந்த உலகத்துல பிரச்சனை, போராட்டம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துட்டு தாங்க இருக்கும். இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்குமா அப்படின்றது நினைச்சு பார்க்கவே முடியாதுங்க. ஒரு அப்பா புள்ள குழந்தை எல்லாம் உட்காந்து ஒன்னா சாப்பிட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு நைட்டு, மறுநாள் நைட்டு அதே நைட்டு, மறுநாள் அதே நைட்டு அந்த குழந்தை அப்பா அம்மா கூட உட்காந்து சாப்பிடல. பூகம்பத்துல வீடு இடிஞ்சு விழுந்துடுது, அப்பா அம்மா இறந்துட்டாங்க, குழந்தை மட்டும் தனியா இருக்கு. எப்படிப்பட்ட சூழல் எப்படி ஏற்படும், எப்படி நேரிடும்னு தெரியாது. இந்த நாளை கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையில யாருக்கும் துரோகம் நினைக்காம, யாருக்கும் கெடுதல் நினைக்காம, மற்றவங்களை கஷ்டப்படுத்தாம, முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிரச்சனை வருதா விட்டு ஒதுங்கி விலகி இருந்துருங்க. நான் இந்த பிரச்சனைக்குள்ள போகிறதுக்கு நான் பாத்திரவான் அல்ல, நீங்க என்னை தெரிஞ்செடுத்திருக்கீங்க, நான் உங்களை விசுவாசிக்கிறேன், நான் நன்மை மட்டுமே செய்யணும்னு விரும்புறேன் ஆண்டவரே, நான் நன்மை மட்டுமே செஞ்சுட்டு போயிடுறேனே, நான் ஒதுங்கிறேனே, எனக்கு அந்த பிரச்சனை வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போய் பாருங்க. நீங்க கர்த்தர் உங்க வாழ்க்கையை மேல தூக்கிடுவார், வேற லெவல்ல தூக்கிடுவார். ரோமர் 12ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல ரொம்ப அழகா போட்டிருக்கு, பழி வாங்குதல் எனக்குரியது, நான் பதில் செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதனால நம்ம பழி வாங்கக்கூடாதுங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்வோம் இயேசு நாமத்துல. ரோமர் 12ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல ரொம்ப அழகா போட்டிருக்கு, ஒருவருக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளே செய்ய நாடுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா போட்டிருக்குங்க. யோக்கியமானதை செய்யணுங்க, கரெக்டானதை செய்யுங்க, தீமை மட்டும் விளைவிக்காதீங்க.
அது சந்ததி சந்ததியாய் பின்தொடரும். கர்த்தர் பதில் செய்வார், கர்த்தர் செய்வார். அது பழி வாங்குறது நம்மளுக்கு கூறியதே கிடையாது. யார் எதை விதைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா அறுத்தே தீருவாங்க. அது தேவ நீதி, அது கண்டிப்பா நடந்தே தீரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு விதைக்கிறதை நல்ல நிலத்தில் விதைங்கள், நல்லதை விதைங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். கர்த்தர் ஆசீர்வாதமா நடத்துவார். கடைசியில கண்டுபிடிச்ச அந்த ஸ்திரீ வந்து சொல்றாங்க, மார்க் 5ஆம் அதிகாரம் 33வது வசனத்துல, தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை பாருங்களேன் எப்படி இருக்கு. மகளே, உன் விசுவாசம், நீ எந்த அளவுக்கு விசுவாசிச்ச, நூலு ஒரு சின்ன ஒரு அந்த நூல்ல இருந்து வர ஒரு சின்ன ஒரு த்ரெட்டோட டஸ்ட் அது போதும் அப்படின்ற மாதிரி விசுவாசிச்சிருப்பாங்கல்ல. ஏன்னா அவ்வளோ கூட்டம். அந்த காலத்துல பாடி கார்ட்ஸ்லாம் கிடையாது, பவுன்சர்ஸ்லாம் கிடையாது. இவங்க தான் அந்த சீஷர்கள் தான் எல்லாம் அப்படியே கேர் பண்ணிட்டு அவரை கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அதன் மத்தியிலையும் அவங்க வந்து போதும் ஆண்டவரே, அதாவது இயேசு கிறிஸ்து போறாரு, அவரோட அங்கி பிடிச்சி இழுத்திருந்தா, இல்ல அவர் சாலை பிடிச்சி இழுத்திருந்தா, எதனா ஒன்று பண்ணியிருந்தா கூட வந்து அப்படி ஒரு ஷேக் ஆயிருக்கும். ஆனா அதெல்லாம் இல்லை. அவங்க எங்க என்ன தொட்டாங்க என்ன பண்ணாங்கன்றது கூட யாருக்குமே தெரியாது. ஆனா இவருக்குள்ளிருந்து வல்லமை புறப்பட்டு போனதை இவர் உணர்ந்து நிற்கிறார். அது போல இயேசு கிறிஸ்து கிராஸ் பண்ணா போதும் ஆண்டவரே, அப்பா நீங்க எங்க வீட்டுக்கு மேல சும்மா அப்படி அப்படி ஒலாவுனா போதும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறீங்களா? ஆண்டவரே நான் நிக்கிறேன், எனக்கு பக்கத்துல நீங்க இப்படி கிராஸ் பண்ணீங்கன்னா உங்க வாசனை என் மேல பட்டுச்சுன்னா போதும் ஆண்டவரே, நான் பர்ஃபெக்ட் ஆயிடுவேன் ஆண்டவரே, நான் சுகமாயிடுவேன், எனக்கு விடுதலை கிடைச்சிரும், எனக்கு எல்லா நன்மையும் வந்துடும், நான் மனம் திரும்பிடுவேன், என்ன வேணாலும் சொல்லலாம். அப்படிலாம் நீங்க வந்து கிராஸ் பண்ணி போவானா, மேல பறந்து போவானா, இப்படி வந்து வேணா, அதெல்லாம் வேணாம். உள்ள இருக்கிறாரு, உள்ள இருக்கிறாரு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுன்னு சொல்லியிருக்காரு. ரெடியா இருக்காரு, உள்ளவே இருக்காரு, ஒண்ணுமே இல்லை. இயேசுவே எனக்குள்ள வாங்க, எனக்கு உதவி செய்யுங்க, நான் இப்படிப்பட்ட நெருக்கத்துல இருக்கேன், எவ்வளவு நாளைக்கு தான் இந்த நெருக்கம் என்னை பாதிச்சுனே இருக்கும், எவ்வளவு நாளைக்கு தான் இதை நான் கடந்து போயிட்டே இருப்பேன், முடியலப்பா என்னால, நான் மாம்சிகம்பா, நான் மாம்சம், ஆனா நான் உங்களை கூப்பிடுறேன், நீங்க எனக்குள்ள வருகிறது நிமித்தமாக நானும் உங்களை போல மாறுவேன்ப்பா, உங்களை போல நன்மை செய்வேன்ப்பா. நான் பிறந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நான் மாம்சமாவே இருக்கேன், மாம்சமாவே யோசிக்கிறேன், கெட்டதே யோசிக்கிறேன், கெட்டதே பார்க்கிறேன், கெட்டதிலே நடக்கிறேன், கெட்டதே நினைக்கிறேன், கெட்டதே செயல்படுத்துறேன். இனிமே நான் உங்களை கூப்பிடுறேன், உங்களை போல நான் இருக்கணும்ப்பா. யாருக்காவது நல்லது செய்யணும், யாருக்குமே துரோகம் பண்ணக்கூடாது, யாருக்கும் கெட்டது நினைக்கக்கூடாது, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்ப்பா. அப்படி நீங்க ஒரு டைம் மற்றவங்களுக்கு நல்லது ஏதாவது ஒன்று பண்ணி பாருங்களேன், உங்க இருதயத்துல வர சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதுங்க. நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, பிரதர் நான் இந்த நல்லது பண்ணேன், எனக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கு பிரதர், நான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சேன். மற்றவங்களுக்கு யாருன்னா ஒருத்தவங்களுக்கு அன்பு அட்வைஸ் கொடுக்கும் போதே பாருங்களேன், நம்மளுக்கு அப்படியே ஸ்டார் மாதிரி நம்ம தெரியும், தலையில கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும். தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருங்களேன், அதுதான் உண்மை. அவர் உங்களை ராஜாவும் ராஜாத்தையும் வைக்கிறதுக்காக தான் காத்துட்டு இருக்காரு. அதனாலதான் சொல்றாரு, நான் ராஜாவா இருக்கிறேன், என் மகளும் மகனும் ராஜாக்களும் ராஜாத்திகளுமா இருக்கணும். நீங்க ராஜாவும் ராஜாத்தியுமா இருக்கிறதுக்கு தான் தகுதி உள்ளவர்கள். அதனால தான் அவருடைய சுவாபத்தை உடையவர்களா நீங்க மாற வேண்டும் என்று அவர் விரும்புறாரு. நீங்க மாறிட்டீங்க, உங்க இருதயத்துல நீங்க ராஜாவா நினைக்கிறதுல உண்மையிலேயே நீங்க உங்களை ராஜாவா வைப்பார், ராஜாத்திகளா வைப்பார். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நன்மை செஞ்சு பழகுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வார். இந்த ஸ்திரீயை கடந்து போன தேவன் முதல்ல சொல்றது, கர்த்தர் சொல்றது, அந்த ஸ்திரீ இயேசு கிறிஸ்து மேல வச்ச அந்த விசுவாசம், அந்த விசுவாசம் பெரிது, அதுதான் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றாருங்க. அதுபோல நீங்களும் அவர் மீது வைக்கிற விசுவாசம் எவ்வனமாக இருக்கிறதோ, எவ்வளவு பெரிதா இருக்கிறதோ, அந்த அளவுக்கு உங்களுடைய ரட்சிப்பும் உங்களுடைய விடுதலையும் உங்களுடைய சுகமும் அந்த அளவுக்கு பெரிதா இருக்கும். ஆண்டவரே நான் இவ்வளோ பாடுகளை பட்டு வந்தேன்ப்பா, அவ்வளோ விசுவாசம் வைங்க அவர் மேல, பெருசா தூக்கிடுவாரு. அது அநேகர் கண்களுக்கு யாரெல்லாம் ஏளனமா பேசுனாங்க, கேவலமா பேசுனாங்க, எல்லார் கண்ணு முன்னாடியும் அது வேற லெவல்ல கர்த்தர் கொண்டு போய் வைப்பாரு. நீங்க வந்தா மட்டும் போதும் ஆண்டவரே. அவர் இறங்குனாரு, அந்த கதையே வேற. இது வரைக்கும் ஆடின ஆட்டம் எல்லாம், இது வரைக்கும் துள்ளி குதிச்சது, அப்படியே நீச்சல் அடிச்சது எல்லாம் வந்து டெமாலிஷ் ஆயிடும். அவர் வந்தாருன்னா அந்த விஷயமே வேற, அந்த கதையே வேற, சாப்டரே திருப்பி போட்டுருவாரு. அதனால நீங்க வாங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி அன்பு தேவ பிள்ளைகளை நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்த என் தேவன் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ளவருங்க. அவரை நம்பினவர்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். போற வழியிலே சுகம் கொடுத்த இந்த மகளுக்கு ஒருத்தர் கேட்டார்ல பக்கத்துல வந்து, ஜெபாலய தலைவர் யாவேர், அவருக்கு சும்மா விடுவாரா? நடுவில் ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஆண்டவரை துக்கப்படுத்தாதீர்கள், உங்க மக அங்க இறந்துட்டா, அவரை வருத்தப்படுத்தாதீங்க, விட்டுருங்க அப்படின்றாரு. சும்மா விடுவாரா? எங்க ஒரு பிரச்சனை, ஒரு வியாதி, ஒரு சுகவீனம், ஒரு கண்ணு தெரியல, எல்லாத்தையும் பண்ணவர் மரண படுக்கையில் இருக்கிறவங்களையும் உயிரோட எழுப்ப அவர் சர்வ வல்லமையில் இந்த இடத்துல அவர் ப்ரூவ் பண்ணணும்ல. அவர் வல்லமை இப்படிதான், இவ்வளவுதான் அவர் வல்லமை, அவர்கிட்ட வந்து இவ்வளவுதான் அவர் வல்லமை, இவ்வளவுதான் வல்லமை நம்ம எடை போடக்கூடாது. அவர் இயற்கைக்கும் அப்பாற்பட்டவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லிட்டு அதனாலதான் சொல்றோம் அவர் ஆல்மைட்டி காட். யாவரி வீட்டுக்கு போறாரு, அவங்க மகளை பாக்குறாரு. எதுக்கு அழுதுன்னு இருக்கீங்க, அழாதீங்க போங்க, எல்லாம் எழுந்து போங்க, அழாதீங்க, அவ தூங்கிட்டு இருக்கா, அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றாரு. எங்க ஜுரம், மரண வேதனைப்பட்டு அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்து அந்த மகள் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாம் நம்பிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவ தூங்கிட்டு இருக்கா, ஏன் கத்திட்டு இருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சாதாரணமா தூங்கிட்டு இருக்கா அவ. அவருக்குள்ள இருக்கிற விசுவாசம், அவ மறிக்கல.
அதுபோல உங்களுடைய காரியங்களிலும் உங்களுடைய பிரச்சனைகளிலும் கர்த்தர் உங்க மீது ஒரு விசுவாசம் வச்சிருப்பாரு. என் மகன் என்னைக்கு இருந்தாலும் என்னை தேடி வந்துருவா, அவ தேடி வந்து என்னை இயேசுவே அப்படின்னு என்னை கூப்பிடும் பொழுது நான் இறங்கி போய் அவளுக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லி இயேசு உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு. சீக்கிரமா அவர் இயேசுவே எனக்குள்ள வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை நீங்க சீக்கிரமா கண்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. நீங்க கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை செஞ்சார் பிரதர் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வாராக. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிளஸ் பண்றவங்களை நீங்க இயேசுவை கூப்பிடும் பொழுது உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தையும் பெரிய மாறுதலையும் பெரிய ரட்சிப்பையும் பெரிய விடுதலையும் சுகத்தையும் கர்த்தர் கட்டவிழ்ப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கின்றேன். கர்த்தர் தாமே உங்களோடு பெரிய கர்த்தர் செய்வாராக. ஆமென்.